அன்பு தழுவிய தோழர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, எனதுடைய அன்பு மகள் சுவாதி கமல்ராஜ் இவர்களின் திருமண நிகழ்வு வருகின்ற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் புவனகிரியில் ஸ்ரீ ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் திருமண நிகழ்வு நடைபெற உள்ளது. தோழர்களே, நான் இந்த நிகழ்ச்சி குறித்து அனைத்து தோழர்களுக்கும் சகோதரர்களுக்கும் நேரில் வந்துதான் அழைப்பு கொடுத்திருக்க வேண்டும். தொடர்ந்து பெரா கூட்டமைப்பு, அதனுடைய கூட்டங்கள், அதனுடைய போராட்ட நடவடிக்கை இப்படி தொடர்ந்து இந்த நிகழ்வில் இருந்ததுனால நான் யாரையும் சந்தித்து அழைப்பு கொடுப்பதில் கொஞ்சம் இடையூறாயிடுச்சு. எனவே யாரும் நீங்கள் வருத்தப்படாமல் இது இதனையே அழைப்பாக ஏற்று வாய்ப்பு இருக்கக்கூடிய தோழர்கள் சகோதரர்கள் இந்த இரு திருமண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திட வருகை புரிந்திட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு ஆர் திருமலைவாசன், மாநில தலைவர், வருவாய் கிராம ஊழியர் சங்கம். நன்றி.